ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கையோட பொறுமையாக முழுவதுமாக கேளுங்க. நிச்சயமாக இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டே இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவோட இறுதியில் அந்த கூட்டு பிரார்த்தனை டைம்லேயே வந்து கலந்துக்கோங்க. உங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறும், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம சாய் நிகழ்த்திய இரண்டு அற்புதங்களை கேட்டுட்டு இந்த பதிவை நம்ம தொடர்ந்து கேட்க ஆரம்பிக்கலாம். முக்கியமாக நூற்றி எட்டு நாள் பாராயணம், ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் நம்ம நல்லபடியாக முடித்தோம். மகேஸ்வரர் சேத்திரத்துலேயே போயிட்டு அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வந்து பண்ணோம் நர்மதா நதிக்கரையில். நான் அப்போவே சொல்லியிருந்தேன், நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. கூடிய சீக்கிரமே அது ஒன்று ஒன்றா நம்ம காதுக்கு வரும். நம்ம எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த அற்புதமான விஷயங்கள், நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம கேட்க கேட்க நம்ம சாயோட அருளால் நமக்கு ஊக்கமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை சாய் வந்து கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் அந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் நிகழ்த்திய இரண்டு அதிசய அற்புதங்களை நம்ம கேட்டு முடிச்சுட்டு நம்ம தொடர்ந்து இந்த பதிவை பேச ஆரம்பிக்கலாம், அதாவது கேட்க ஆரம்பிக்கலாம்.
ஹலோ அண்ணா, நான் பெங்களூர்லேருந்து பிரியா பேசுகிறேன். இந்த நிமிடம் நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்தை நான் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். பன்னெண்டாந்தேதி எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கா. நம்ம சாய் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நல்ல செய்தியை சொன்ன பிரியாங்கிற சகோதரிக்கு நம்ம நன்றியை சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்த சாய்க்கும் நன்றி சொல்லலாம். பிரியா சகோதரி அவங்க வாழ்க்கையில் இனிமேலும் சந்தோஷமாக வாழ்வதற்காக நம்ம பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களோட குழந்தைக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நல்ல முறையில் நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல அறிவோட, நல்ல அனைத்து விதமான செல்வ வளங்களோட நல்ல முறையில் அந்த குழந்தை வளர்ந்து ஆளாகணும், அந்த குழந்தையோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அடுத்ததாக இன்னொரு சகோதரி நம்மக்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, அதையும் கேட்டுடலாம். அதாவது நூற்றி எட்டு நாள் சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரி அவங்க கேட்டதுனால ஷீரடிக்கு போகிற ஒரு வாய்ப்பும் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷீரடிக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க வீட்டில் ஒரு நல்ல செய்தியும் வந்து நடந்திருக்கு, நல்ல நிகழ்ச்சியும் அதையும் நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துருக்காங்க ஒரு அம்மா ஒருத்தங்க. அதையும் வந்து கேட்டால் முடிச்சிடலாம்.
ஓம் சாய்ராம். நாகராஜ தம்பிக்கு என்னோடய பணிவான வணக்கம். சாய்ராம், நான் இப்போ ஷீரடி போயிட்டு வந்தேன்ப்பா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. பாபாவை எனக்கு ஒரு மிராக்கிள் பண்ணினார். இப்போ என்னோடய மருமக மாதம் இருக்கா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா நான் ஒரு மூணு நாலு வருஷமாக குழந்தை இல்லைங்கிற ஒரு வசனத்தை சாயப்பாட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கு உண்டான ஒரு காலத்தை சாயப்பா கொடுத்துருக்காரு. நான் ஷீரடி போயிட்டு வந்த உடனே எனக்கு இந்த ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்கு. அவங்க நல்ல ஆரோக்கியத்தோட குழந்தை பெற்று எடுக்கணும், அவங்களும் குழந்தையெல்லாம் நல்லா இருக்கணும். நான் எப்போவுமே தவணை மஞ்சரி கேட்டுட்ருக்கேன். சாய்நாதர் தவணை மஞ்சரி நீங்கள் சொன்னதெல்லாம் போன நூற்றி எட்டு நாளும் நான் கேட்டேன். அதுக்குள்ளே அந்த நூற்றி எட்டு நாளுக்குள்ளே தான் நான் ஷீரடி போயிட்டு வந்தேன். வந்த உடனே எனக்கு இப்படி ஒரு நல்ல நியூஸு, இதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. பின்ன அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நான் என் பையன்கிட்டேயும் நீங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இந்த பதினஞ்சு நாளோட தவணை மஞ்சளும் நான் கேட்க சொல்லியிருக்கேன். அதனால் இந்த இது உங்கள் கூட்டு பிரார்த்தனையில் இதை சொல்லணும் சாய்ராம். நான் அதுக்காக தான் இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். மேலும் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணி பண்ணுவேன். அந்த சாய்நாத் தவணை மஞ்சரி கேட்கும்போது கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு. ஆனால் அது வந்து உங்களுக்கு அது ரீச் ஆகலை. அது எதனாலன்னு எனக்கு தெரியலப்பா. அதனுடைய விளக்கத்தையும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுமாறு கேட்டுக்கிறேன். இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லணும். நான் இதுக்கு சாட்சியாக இருக்கேன். சாய்பாவை நம்பினா யாரும் எந்த விதத்துலேயும் மோசம் போக மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் இதையும் நீங்கள் கூட்டு பிரார்த்தனை அப்போ இதை க கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி சாய்ராம்.
நல்ல செய்தியை சொன்ன இந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கலாம். நல்லபடியாக அவங்க வந்து குழந்தையை பெற்றெடுத்து அவங்களோட பேரன் பேரனோ பேத்தியோ சாயோட அருளால் குட்டி ராதையோ குட்டி கிருஷ்ணனோ நல்லபடியாக அவங்க வீட்டில் வந்து விளையாடுவாங்க. அந்த செய்தியை அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்கணும். மணி அடிக்குது, வந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிற மணி அடிக்குது சாயி. நிச்சயமாக இந்த ஒரு சந்தோஷம் அப்படியே கேட்க கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து கஷ்டத்தில் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாரும் அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறி இந்த மாதிரி சந்தோஷமான செய்திகளை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும் சாயி. நான் பேசவே கூடாது, பேசுறதுக்கு எனக்கு நேரமே இருக்கக்கூடாது. அதெல்லாம் கேட்டு கேட்டு அதை மட்டுமே நான் வீடியோவாக நான் போட்டுக்கிட்டே இருக்கணும். இதான் என்னோடய ஆசையே. அதை மட்டும் செஞ்சு கொடுங்க சாயின்னு இந்த நிமிஷம் நான் உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருக்காகவும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கோகர்ண சேத்திரம் போயிட்டு சிறப்பு பூஜை பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்காகவும், சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்காகவும் நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட வர போகிறீங்க. அடுத்த வருகிற நாட்களில் இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது.
எட்டாம் தேதி சிவராத்திரி, நம்ம முன்னாடியே கிளம்பிடுவோம். ஒரு அஞ்சு தேதி போலேயே நம்ம வந்து கிளம்பிடுவோம். நாலஞ்சு தேதியிலே கிளம்பி முடிஞ்சால் அங்கே பக்கத்தில் இருக்க முக்கியமான கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். முடிஞ்சால் அங்கே ஷீரடியும் போகலாம். நான் பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன், அங்கே போகலாம் இங்கே போகலான்னு. என்ன நடக்குமோ நடக்கட்டும், நம்ம வீட்டை விட்டு கிளம்புவோம். அதுக்கப்புறம் சாய் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பார். அவர் எங்கெல்லாம் கூப்பிட்டு போகிறாரோ அங்கெல்லாம் போயிட்டு உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி நம்ம வந்து படிப்போம். எந்தெந்த திவ்ய தேசம், எந்தெந்த திவ்ய ஸ்தலத்துக்கெல்லாம் அவர் கூட்டிகிட்டு போகிறாரோ அங்கெல்லாம் உட்காந்து நம்ம லைவாக நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிக்கலாம். எப்படி நர்மதா நதிக்கரையில் நீங்கள் உட்காந்து படிக்கிற அந்த அனுபவம், அந்த உணர்வு உணர்வு பூர்வமான அந்த ஆத்மார்த்தமாக நீங்கள் எப்படி என் கூட உட்காந்து படிச்சிங்களோ அதே மாதிரியான ஒரு உணர்வை சாய் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சிவராத்திரி பூஜையிலையும் நீங்களும் ஆத்மார்த்தமாக கலந்து கொண்ட ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து கொடுக்கணுங்கிற பிரார்த்தனையோடு தான் நான் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் நான் வந்து போவேன். அதே மாதிரி தான் இந்த டைமும் போக போகிறேன். இந்த யாத்திரையும் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கணும். ஆத்மார்த்தமாக எல்லோரும் கலந்துக்கிட்டு நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவோம். நமக்காகவும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இவ்வளவு நேரம் நான் பேசுகிறத பொறுமையோடு கேட்ட அனைத்து சாய் உள்ளங்களுக்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன். அடுத்த ரெண்டு நிமிஷம் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டே இந்த சாய் இருக்கார் பாருங்களேன், இவரை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் பிரார்த்தனை பண்ணுற இதே நேரத்தில் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் உங்கள் கூட சேர்ந்து இன்னொரு ஆத்மாவும் இன்னொரு ஜீவனும் உங்களை மாதிரியே பிரார்த்தனை பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும் நம்ம எல்லாருக்காகவும். இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.